வகுப்பு தமிழ் இயல் ஒன்று உயிரினும் ஓம்பப்படும் உரைநடை உலகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிறதுல நுழையும் முன் பகுதி, இளமை கால வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் தொடக்க கால ஆய்வுகள், வரலாற்று ஆய்வுகள், கலையியல் ஆய்வுகள், இது எல்லாத்தையுமே நான் போன வீடியோலேயே ரொம்ப கொச்ச கொச்ச கொச்சக்கான அதிகமாக ஃபுல்லாகவே சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட் நீங்கள் பார்க்கும்போதே அந்த பாடமே உங்கள் மனசில் பதிஞ்சிடும். நீங்களும் அதை வாசித்து கூடயே பயணிச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரேக்குக்கு, ஒரு சின்ன ஓய்வுக்கு நான் இங்கே இலக்கிய ஆய்வுகள்ல இருந்தே ஆரம்பிக்கிறேன். இது காணொலியின் பாகம் ஆறு. ஸோ இலக்கிய ஆய்வுகள் அப்படிங்கப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்துறையின் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை மயிலை சீனி வெங்கடசாமி நிகழ்த்தினார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய தமிழ்துறையோட அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றை என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிகழ்த்துறாரு மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறவர். இத்தகைய சொற்பொழிவுகள் மூலம் அவரது ஆய்வு பயணம் தொல்காப்பியம், இந்த சொற்பொழிவு மூலயமா அவருடைய ஆய்வு பயணம் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கல்வெட்டுகள் ஆகியவற்றை நோக்கி என்ன ஆகுச்சு அப்படின்னா நகர்ந்துச்சு. அதன் விளைவா அதன் விளைவாக சங்க கால தமிழக வரலாற்றில் சில செய்திகள், பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்ககாலம் அரசியல் ஆகிய நூல்களை என்ன பண்ணுறாரு எழுதுறாரு. ஸோ அந்த இலக்கியங்கள் மூலயமா பல விஷயங்களை அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கற்றுக்கிட்டு பல செய்திகளை எடுத்து இந்த மாதிரி நூல்கள், இது சார்ந்த வரலாறு மற்றும் இலக்கியம் சார்ந்த நூல்களை என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதிகப்படியாக படைக்கிறாரு. ஆய்வு உலகில் ஆய்வுலகில் மயிலை சீனி வெங்கடசாமியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கூற வேண்டுமானால் தமிழக வரலாற்றின் பல கோணங்களில் எடுத்துரைக்க குறிப்பிடலாம். ஸோ அவருடைய ஆய்வு அந்த அவருடைய ஆய்வு உலகில் பற்றி சொல்லணும் அப்படின்னா பல கோணங்களில் தமிழகத்தையும் அந்த மொழி சார்ந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு வரலாறு என்னும் நூல் இம்முயற்சிக்கு சரியான சான்றாகும். ஸோ அதில் தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற நூல் மூலயமா அதை குறிப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகளை கொண்டு, ஸோ சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியத்துடைய செய்திகளை கொண்டு இந்த நூலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் துளு மொழியையும் தமிழ் மொழியும் ஒப்பிட்டு ஆராய்ச்சி செஞ்சுருக்காரு. குறைந்த ஆதாரங்களை கொண்டு ஒரு பெரிய வரலாற்றையே உருவாக்கலாம் அப்படிங்கிற சமன் அப்படிங்கிற ஒரு கருத்து அப்படிங்கிறது இவர்கிட்டருந்து தான் வெளியிட்டிருக்கிறாரு. இவரோட அறிவு தான் அதுக்கான ஒரு சான்றாக இருக்கும். தமிழ் இயலுக்கு தேவையான பல்வேறு ஆவணங்களை, பல ஆதாரங்கள் அப்படிங்கிறது இங்கே ஆவணங்கள் சொல்லலாம், ஆதாரங்களை தொகுத்து ஆய்வு செய்யும் பணியை இவர் மேற்கொண்டார். இவருடைய பத்தொம்போதாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் என்னும் நூல் இவ் ஒவ்வொரு நூற்றாண்டையும் எந்த வகையில் ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிற நூல் அப்படின்னு சொல்லலாம். இது போல் மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படிங்கிற நூல் மயிலை சீனி வெங்கடசாமியுடைய அரிய ஆவணங்களில் ஒன்றாகும். பல அரிய ஆவணங்களை அவர் அதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா குறிப்பிட்டிருக்காரு. இந்நூலில் மறைந்து போன முந்நூற்றி முப்பத்தி மூணு இலக்கிய இலக்கண நூல்கள் தொடர்பான குறிப்புகளை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. இது தமிழ் மறுமலர்ச்சி பெரு ஊக்கம் அளிப்பதாக, இது தமிழுக்கு அடுத்த காலகட்டத்தில் ஒரு ஊக்கம் அளிக்கிறதா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தெரியுமா அப்படிங்கிறதுல மயிலை சீனி வெங்கடசாமி பற்றிய நாராயண நாரண துரைக்கண்ணன் சொன்ன உருவ விவரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தடிக்கு உட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெற்றி, வட்ட முகம், எடுப்பான மூக்கு, பேச துடிக்கும் மெல்லுதடுகள், நான்கு முழ வெள்ளை வெட்டி வேட்டி, காலர் இல்லாத முழுக்கை சட்டை, சட்டை பையில் மூக்கு கண்ணாடி, பவுண்டன் பேனா, கழுத்தை சுற்றி மார்பின் இருபுறமும் தொங்கும் மேல் துண்டு, இடது கரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புத்தகப்பை, இப்படியான தோற்றத்துடன் கன்னிமாரா நூலகத்தின் விட்டு வேகமான வேகமாக நடந்து வெளியே வருகிறாரே அவர்கள்தான் அவர்தான் மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரை பற்றி உருவ விவரிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்த காணொளியில் பன்மொழி புலமையை பற்றி பார்க்கலாம். இது உங்களுக்கு தெளிவு அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.